ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 2025 2026க்கான 11th standard Tamil புக்கில் பகுபத உறுப்புகளும் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? போன வீடியோவில் 13 மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போது அங்கேருந்து கண்டினியூஸாக 14லேருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், தூய்த்தல், தூய் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் வருது. இத்து வந்து மெய் எழுத்து, அதனால் வந்து என்ன பண்ணியிருக்குன்னு சென்டென்ஸில் போட்டுறாங்க. இந்த தல் வந்து இதுக்கு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? தல் வந்து தனியாக பிரிக்கலாம். இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ ஈக்குவல் டு தான் பிரிக்கலாம். ஆனால் நம்மள என்ன சொல்லியிருக்கேன்னா மெய் எழுத்தை தனியாக விடக்கூடாது லாஸ்ட்டில் என்றைக்குமே. சென்டரில் ஓகே, ஓகேங்களா? ஆனால் நான் லாஸ்ட்டில் வந்து என்றைக்குமே விடக்கூடாது மெய் எழுத்தை தனியாக. அதனால பண்ணியிருக்காங்கன்னா நம்மளை தாவை பிரிக்க வேணாம், தாவை அப்படியே போட்டுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், தூய் அப்படின்னு வந்து பகுதி, இத்து வந்து சந்தி, தல் வந்து தொழில் பெயர் விகுதி. தல் வந்து எது குறிக்குது பாருங்கன்னா தொழில் பெயரை குறிக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, அழைத்தான். என்னது? அழைத்தான். அழையின் வந்து அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அழை. ஓகேங்களா? இத்துனா வந்திருக்கு, இத்து தனியாக எடுத்துக்கலாம். இந்த தா வந்து பாருங்க, இத்து கூட்டல் ஆ ஈக்குவல் டு தான் வரும். ஓகேங்களா? அதுதான் இத்து கூட்டல் ஆ. இந்த இன் வந்து மேல் எனக்கு தனியாக விடக்கூடாது, அதனால் லாஸ்ட்டில் வந்து அப்படியே போட்டுக்கலாம், ஆண் வரும். ஓகேங்களா? அழை வந்து பகுதி, இத்து வந்து என்றைக்குமே சென்டென்ஸில் வந்து பார்த்தீங்களா, சென்டென்ஸில் வர்றதுனால சந்தி. உணான் இத்து வந்து பார்த்தீங்கன்னா இறந்த காலம் காட்டுகிறது. இந்த இத்து வந்து முடிஞ்சு போனது காமிக்குது, அதனால் வந்து இறந்த கால இடைநிலை. ஆண் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? இது ஆணு, அப்புறம் ஆள், ஆர், அதில் இதெல்லாம் வந்து சின்ன வச்சிங்களா, இதெல்லாம் வந்து சின்ன வச்சிங்க பலர்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு வரும். இல்லைன்னா ஆண் பால் வினைமுற்று விகுதி. இங்கே பாரு, ஆண் வந்து வந்தால் ஆண் பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு வரும். ஓகேங்களா? வேண்டுகின்றேன், வேண்டும். ஓகேங்களா? இது வந்து எப்படி பிரிக்கலாம் பார்த்தீங்களா, வேண்டும் அப்படின்னு தான் ஒரு சென்டென்ஸ் மீட்டர் ஆகும். ஓகேங்களா? இது வந்து கின்று, இது கின்றே வந்து எப்படி பிரிக்கலாம், கின்றுன்னு பிரிச்சுட்டு இந்த இரு கூட்டல் ஏன் ஈக்குவல் டு ரேன். அதனால தான் இரு கூட்டல், அதான் ரு கூட்டல் ஏன் வந்திருக்கு. வேண்டும் வந்து பகுதி, கின்று வந்து நிகழ்கால இடைநிலை, ஏன் வந்து தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. பாருங்க, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆழ்க, ஆழ் கூட்டல் க. நம்ம காவை வந்து இத்து இக்கு கூட்டல் ஆண் பிரிக்கலாம். இது ஏன் பிரிக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா மீனிங் வராது. ஓகேங்களா? இது இறந்த காலம் எது எது சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இத்து, இட்டு, இரு, இதெல்லாம் வந்தால் வந்து இறந்த கால இடைநிலை சொன்னேன். ஆனால் இக்கு வந்து இறந்த கால இடைநிலை வராது. ஓகேங்களா? அதனால என்ன பண்ணலன்னா காவை மட்டும் தனியத்து போட்டுக்கலாம். அதுக்கு பாருங்க, வியங்கோள் வினைமுற்று விகுதி. இது காக்கு வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதி.